இன்னைக்கு நான் செய்ய போகிறது ட்ரெண்டிங்கான மைசூர் சட்னி பவுடர். ரொம்ப டேஸ்டாக அதே சமயத்தில் ரொம்ப சிம்பிளாகவும் செய்யக்கூடிய இந்த டிஷ்ஷை ஈஸியாக நாலே ஸ்டெப்பில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. Welcome back to my channel Trend with Nisha. தேவையான பொருட்கள்: கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, துவரம்பருப்பு, நிலக்கடலை, கருவேப்பிலை, எள்ளு, வரமிளகாய், வெல்லம், புளி, கொப்பரை தேங்காய், பெருங்காயம், உப்பு. ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக ஒரு பேனை சூடு பண்ணிக்கலாம். இதில் கொப்பரை தேங்காவை சேர்த்துட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வர்ற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். தேங்காய் நல்லா பொன்னிறமாக வறுபட்டுடுச்சு. இதை நம்ம ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். செகண்ட் ஸ்டெப்பாக அதே பேனில் கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, துவரம்பருப்பு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வாசனை வர்ற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணியாச்சு. இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அடுத்ததாக நிலக்கடலை வறுத்து எடுத்துக்கலாம். அடுத்ததாக அதே பேனில் வரமிளகாய் வறுத்துக்கலாம். இந்த பவுடருடைய ஸ்பெஷலே நம்ம ஒவ்வொரு பொருளையும் தனித்தனியாக வறுத்து எடுத்துக்கிறது தான். வரமிளகாய் நல்லா வறுபட்டுடுச்சு. இதை பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அதே பேனில் எள்ளு சேர்த்து வறுத்துக்கலாம். எள்ளு நல்லா பொரியணும், இல்லைன்னா கசப்பு டேஸ்ட் வந்துடும். அதனால நல்லா பட்டு பட்டுன்னு பொரிஞ்சு வர்றது வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். அதே பேனில் எடுத்துருக்கிற கருவேப்பிலையை நல்லா முருகலாக வறுத்து எடுத்துக்கலாம். கருவேப்பிலையை நல்லா வறுத்துக்கணும். இப்படி எடுத்து பண்ணிங்கன்னா நல்லா பொடியாக அப்படி வாங்கணும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க, ஈரப்பதம் இல்லாத அளவுக்கு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு பெருங்காயத்தூளை இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள், உப்பு, இந்த உப்புல ஏதாவது தண்ணி இருந்துச்சுன்னா அது ஃபுல்லாக ட்ரை ஆகிடும். கூடவே புளியை சின்ன சின்னதாக உதிர்த்து இதில் சேர்த்துக்கலாம். இந்த சூடான பேன்லேயே இப்படி சேர்க்கறதுனால புளியில் இருக்கிற பச்சை வாசனையும் போயிடும். இதுக்கு ஆனில் இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஆஃப் பண்ணிவிட்டு இது எல்லாத்தையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அப்படியே இதிலே ஆறட்டும். இதுதான் தேர்ட் ஸ்டெப். நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம வறுத்து வச்சிருக்கிற பொருளுடைய இதையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே வெல்லத்தை சேர்த்து ஆற வச்சுக்கலாம். ஃபோர்த்து ஸ்டெப்பாக இப்போ வறுத்து ஆறின எல்லா பொருளையும் மிக்சி ஜாரில் சேர்த்து பவுடர் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. ட்ரெண்டிங்கான மைசூர் சட்னி பவுடர் ரெடி ஆயிடுச்சு. இதை சூடான இட்லி, தோசை, ஒயிட் ரைஸோட சேர்த்து கொஞ்சமாக நெய் விட்டு சாப்பிட்டோம்னா அட்டகாசமாக இருக்கும். இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை மறக்காமல் கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை டாட்டா, பை பை.